Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இப்போ செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அங்கே வந்ததுக்கு பிறகு தான் சென்னை அதை மையமாக வைத்து சென்னை வளர்ந்ததாக சொல்லப்படுது. அப்போ அதற்கு முன்பாகவே இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு மக்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் பொருள். தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பொருள். இங்கே வந்து குறிப்பாக சமயம், மதம் நெறிகள் வந்து ஆன்மீக மெய்யியல் இங்கே வந்து தழை தோங்கி இருக்கிறது. அதனால தான் நீங்கள் அங்கே வருவாங்க அவங்க. அப்போ அந்த காலத்தில் இந்த சென்னப்ப நாயகர் அப்படிங்கிறது வந்து நாயக்கர் கிடையாது. அது முதல்ல நாயகர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து அந்த சென்னப்ப நாயகர்கிட்ட வந்து பிரிட்டிஷ்காரன் முதன் முதலாக இங்கே வந்தபோது கட்டடங்கள் கட்டினதே முதல் கட்டடம் இந்தியாவிலே இங்கே தான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தான் கட்டுறாங்க. அப்புறம் தான் கொல்கத்தாவுக்கெல்லாம் பின்னாடி வந்து இறங்குறாங்க. அப்போ கட்டும்போது அந்த இடத்த வந்து விலைக்கு வாங்குறது சென்னப்ப நாயகர்கிட்ட வாங்குறாங்க. இவர் வந்து நாயகர், இவர் நாயுடுன்னு பிரித்து சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பொதுவாக நமக்கு அறியப்பட்டது என்னென்னா, நாயுடும் நாயக்கரும் ஒன்றுன்னு நினச்சிருக்கிறது இல்லை. அது நாயுடுங்கிறது குடிப்பெயர். அது அந்த பெருங்குடி மக்களுக்கான தெலுங்கு பெருங்குடி மக்களுக்கான குடிப்பெயர்.
தெலுங்கு குடி.
நாயகருங்கிறது தமிழ் பட்டப்பெயர். ஆனால் இப்போ என்ன என்னன்னா, இப்போ நிறைய இப்போ திராவிட இயக்கங்களை வந்து சென்னைன்னு நாங்கள் தான் பேர் வச்சோம், தமிழ்நாடு நாங்கள் தான் பேர் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பாடிட்டு, வளம் ஓங்க உய்கின்ற நாள் எந்த நாள் தருவோங்கு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தடிதுண்ணும் மதில் சென்னை கந்தகோட்டம். அப்போது சென்னைங்கிற சொல்ல வந்து வள்ளல் பெருமானார் அப்போவே பயன்படுத்தியிருக்காங்க. அவர் மதராசன் எங்கேயுமே பயன்படுத்தலை. அப்போ நீங்கள் வந்து திருப்பதி தாண்டி ஒரு கிட்டத்தட்ட 10-20 கிலோமீட்டர் வரைக்கும் அது தமிழர் வாழ்விடமாக இருந்திருக்கு. அவர்களெல்லாம் தெலுங்குரா வந்து கணக்கு காமிச்சிட்டாங்க. இது சென்னை எங்களுடைய இது வரைக்கும் அவர்கள் ஆந்திரர்கள் வந்தபோது தான் மபொசி ஐயா வந்து எடுத்தார். தலை கொடுத்தேனும் தலைநகரை மீட்பேன்னு சொன்னாங்க. இந்த சென்னை நாள் அப்படின்னா நீங்கள் வந்து இரண்டாவது அதுக்கு பிறவி வந்து மறுபிறவி கொடுத்தவர் மபொசி ஐயா. பூராமே நீங்கள் வந்து தமிழர்களுக்கு திராவிட பட்டமும் தெலுங்கர்களுக்கு வந்து தமிழர் பட்டமும் வந்து கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக சூட்டி சூட்டி நம்ம ஒட்டு மொத்தமும் அவர் வந்து மடைமாற்றி குழப்பத்துக்குள்ள ஆளாக்கிட்டாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் மற்றும் தமிழியல் சார்ந்த ஆய்வாளர் மரியாதைக்குரிய வளர் மெய்யறிவான் என்ற விஸ்வா அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
Sir, Chennai day, Madras day அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நிறைய போஸ்டர்ஸ்லாம் பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து சென்னப்ப நாயக்கர் அப்படிங்கிற ஒருத்தரால தான் இந்த மெட்ராஸ் சென்னைங்கிற ஒரு நகரம் உருவாச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. சென்னப்ப நாயக்கர் யார் சார்? அவர் ஒரு வன்னியர்னு குறிப்பிட்றாங்க.
ஆமாம், நீங்கள் இப்போ எப்படின்னா நம்ம ஒரு துண்டு துண்டாக பார்த்துட்டு இருக்கிற வரலாறை, இந்த சென்னை கடற்கரைக்கு ஒரு நீண்ட நெடிய, நீங்கள் மூவேந்தர் காலத்திலிருந்து நீங்கள் நீண்ட நெடிய வரலாறு உண்டு. அதெல்லாம் இங்கே பதிவு செய்யப்படலை. இப்போ செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அங்கே வந்ததுக்கு பிறகு தான் சென்னை அதை மையமாக வைத்து சென்னை வளர்ந்ததாக சொல்லப்படுது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய 12 சீடர்களில் வந்து செயின்ட் தாமஸ் இங்கே வந்திருக்காரு அப்படிங்கிறது வரலாற்று இருக்குது. அவருடைய அதுதான் செயின்ட் தாமஸ் மலை இருக்குது. அப்போது அதற்கு முன்னதாகவே நீங்கள் அந்த இடத்த தேடி அவர் எதுக்கு வரணும்?
செயின்ட் தாமஸ் வந்து சென்னையை மையமாக வைத்து இங்கே வந்து ஏன் கடற்கரையில் இறங்கி கீழே இறங்கி வரணும்? அப்போ அதற்கு முன்பாகவே இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு மக்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் பொருள். தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பொருள். அங்கே வந்து குறிப்பாக சமயம், மதம் நெறிகள் வந்து ஆன்மீக மெய்யியல் இங்கே வந்து தழை தோங்கி இருக்கிறது. அதனால தான் நீங்கள் அங்கே வருவாங்க, அவங்க கடற்கரை நோக்கி வந்திருக்காங்க. அப்போ இப்படி படிப்படியாக வளர்ந்தது வந்து அப்போ வந்து மீனவ கடற்கரைனால உங்களுக்கு மீனவம் குடிமக்கள் தான் பெருங்குடி மக்கள் இருப்பாங்க.
ஆமா.
அதற்கு பிறகு வேளாண்மை. இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் 99 கடைசியில் சென்னைக்கு வந்தேன் நான். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று வேளச்சேரி இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து வயல் நாற்று நட்டுட்டு இருந்தாங்க. இப்பொழுது கட்டடங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நானே நடந்து போயிருக்கேன். அங்கே தண்ணீர் தொட்டி ஒரு கிணத்துலேருந்து தண்ணி வரும் இல்லைங்களா, அதெல்லாம் நாங்கள் போய் எடுத்து கைகால் முகம் கழுவி இருக்கோம். அப்போல்லாம் நீங்கள் வந்து நாங்கள் தொலைக்காட்சிக்கு வந்து இங்கே போயஸ் கார்டனில் அலுவலகம் வந்து வச்சுக்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு அவுட்டோர். நீங்கள் கத்திப்பாரா தாண்டினாலே அவுட்டோரு 2000த்துலலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து எங்கே போய் நிற்குது? அச்சரப்பாக்கத்தில் போய் நிற்குது இன்றைக்கி சென்னைங்கிறது. இன்றைக்கி 60 கிலோமீட்டர் வளர்ந்துருக்கு. ஆனால் ஒரு துரித வளர்ச்சின்னு வச்சுக்கலாம் அது. அதனால் நமக்கு அந்த வரலாறு வந்து தெரியல. ஆனால் எல்லாமே வேளாண்மை பூமிகளாக இருந்திருக்கு, ஏரிகளாக இருந்திருக்கு. நீங்கள் நந்தனம் YMCAல வந்து பார்த்தீங்கன்னா ஏரிக்கரைன்னு இருக்கும். அடுத்து நீங்கள் வந்து மேற்கு மாம்பலத்தில் போனீங்கன்னா அங்கே ஸ்ரீனிவாச திட்டத்துக்குள்ள ஏரிக்கரைன்னு இருக்கும். ரெண்டும் ரெண்டு கரைகள். அப்போ நீங்கள் அவ்வளோ பெரிய ஏரி இங்கே இருந்திருக்கு. நீங்கள் குறிப்பாக ஏவிஎம் திரையரங்கம் இருக்கு இல்லைங்களா, அப்போ அந்த காலத்தில் காட்டுக்குள்ளே இருந்துச்சு.
ஓ.
இப்போ இருக்கக்கூடிய வடபழனி சிவன் கோயில் இருக்கு இல்லைங்களா, சிவன் கோயிலை ஒட்டி தான் நீங்கள் வந்து இப்போ அதுக்கு சாலையே இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு நீங்கள் வந்து கிராமங்கள் சூழ்ந்த, வேளாண்மை சூழ்ந்த, மீனவ தொழில் சார்ந்த ஒரு மண் தான் இது. இந்த இடம் இது நீண்ட நெடுங்காலமாக தமிழர்கள் இங்கே வாழ்ந்த மண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு தான் ஒவ்வொருத்தராக வராங்க. அப்புறம் வந்து பிரிட்டிஷ்காரங்க வராங்க, போர்த்துகீசியர்கள் வராங்க. அப்போ அந்த காலத்தில் இந்த சென்னப்ப நாயகர் அப்படிங்கிறது வந்து நாயக்கர் கிடையாது. அது முதல்ல நாயகர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வன்னிய பெருங்குடி மக்களுக்கு தான் பெரும்பான்மையாக அந்த பட்டம் சூட்டப்படுகிறது. நீங்கள் முதலியார்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா படை முதலின் பேர், அதுக்கு பேர். படைக்கு முதலில் செல்லக்கூடியவர்களுக்கு பேர் படை முதலி. நாயகர்னா படை நாயகர்னு அர்த்தம். அந்த படைக்கு வந்து தலைமை தாங்கக்கூடியவங்கன்னு அர்த்தம். ஸோ இது வந்து பின்னாடி வந்து நீங்கள் இப்போது கொஞ்சம் அப்படியே பிறமொழி சார்ந்து அவங்க போய் அங்கே குடியேறுறாங்க இல்லைங்களா. இப்போ நீங்கள் ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ குடியேறும்போது இப்போ வடக்கு நோக்கி போகும்போது அந்த நாயக அப்படிங்கிறது நாயக் அப்படின்னு வந்து ஆகுது. அது வந்து சாதி குடிப்பெயர் கிடையாது, அது பட்டப்பெயர். அதுவும் குறிப்பாக வன்னிய பெருங்குடி மக்களுக்கு சூட்டப்பட்ட தமிழ் பட்டப்பெயர். ஸோ அதன் பிறகு இப்போ நீங்கள் இது என்ன ஆச்சுன்னா, இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வன்னிய பெருங்குடி மக்கள் இருக்கிற இடத்துல நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, நாயுடு பெருங்குடி சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அவர்கள் தனியாக பிரித்து வந்து சொல்லுவாங்க, இவர் வந்து நாயகர், இவர் நாயுடுன்னு பிரித்து சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பொதுவாக நமக்கு அறியப்பட்டது என்னென்னா, நாயுடும் நாயக்கரும் ஒன்றுன்னு நினச்சிருக்கிறது இல்லை. அது நாயுடுங்கிறது குடிப்பெயர், அது அந்த பெருங்குடி மக்களுக்கான தெலுங்கு பெருங்குடி மக்களுக்கான குடிப்பெயர். நாயகருங்கிறது தமிழ் பட்டப்பெயர். இப்போ நீங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகா ஓரம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், ஒகேனக்கல்லிருந்து நீங்கள் ஆனைக்கட்டி வரைக்கும் இருக்கக்கூடியதில் அங்கே வந்து ஒக்கலிக கவுடாஸ் இருப்பாங்க. அவர்கள் வந்து கன்னட பெருங்குடி மக்கள். அவங்கள நிறைய பேர் கவுண்டர்னே இப்போ வந்து அழைப்பாங்க. அது என்ன காரணம்னா கவுடாவும் கவுண்டரும் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால, அதே மாதிரி வேளாண்மை செய்கிறாங்க.
பேர் ஒரே மாதிரி இருக்கு.
அவங்களும் வேளாண்மை வேளிர் குடிமக்களாக இருக்காங்க. அதனால் அவங்கள கவுண்டர்னு சொல்லுவாங்க. இது போல தான் நீங்கள் வந்து நாயகர் நாயக்கரும் மாறி இருக்குது. அதை தான் சொல்ல வரேன் நான். ஸோ இது தமிழ் பட்ட பெயர் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து அந்த சென்னப்ப நாயகர்கிட்ட வந்து பிரிட்டிஷ்காரன் முதன் முதலாக இங்கே வந்தபோது கட்டடங்கள் கட்டினதே முதல் கட்டடம் இந்தியாவிலே இங்கே தான், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தான் கட்டுறாங்க. அப்புறம் தான் கொல்கத்தாவுக்கெல்லாம் பின்னாடி வந்து இறங்குறாங்க. அப்போ கட்டும்போது அந்த இடத்த வந்து விலைக்கு வாங்குறது சென்னப்ப நாயகர்கிட்ட வாங்குறாங்க.
ஓ, அது சென்னப்ப நாயகரோட இடம்.
அவருடைய இடத்த வாங்குறாங்க. அந்த அந்த அதனால வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது வந்து அதற்கு அந்த காலத்தில் அந்த கோட்டைக்கு வடக்கே இருந்த இடம் வந்து சென்னப்பட்டணம் அப்படின்னு அது பெயர் இருந்துச்சு. அது இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, மயிலாப்பூரில் இன்றைக்கி ஒரு விஏஓ ஆஃபீஸ் இருக்குது, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் அதே நுங்கம்பாக்கம் ஒரு தனி உங்களுக்கு கிராமம். ஒவ்வொரு ஊர் இங்கே இருக்கக்கூடிய பாக்கம்னு வரக்கூடியது எல்லாமே தனித்தனி ஊர்கள். இதெல்லாம் இன்றைக்கி தான் நீங்கள் சென்னை மாநகரம் ஒரே மாநகராக பார்க்குறீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இப்போ ஒரு ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்தார். அவர் திருவல்லிக்கேணி சேர்ந்தவர். அவர் சொல்லுவார், பல்லாவரம் போகிறதுன்னா எங்களுக்கு ஸ்கூல் லீவு கூட்டிகிட்டு போவாங்கப்பா. அப்போ இப்போ சென்னையில் இருக்கக்கூடியது வந்து ஒரு நூற்றுக்கணக்கான கிராமங்கள். அப்புறம் அவர் சொல்லுவார், எங்கள் நண்பர் என்னோட வயதில் மூத்தவர் தான் அண்ணா நண்பர் சொல்லுவார், எங்களெல்லாம் வந்து பள்ளிக்கூடம் லீவ் விட்டால் தாம்பரம் பல்லாவரத்துக்கு கூட்டு போகிறது வெளியூர் போகிற மாதிரி இருக்கும்பா, அதுவே எங்களுக்கு பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் வந்து அந்த நம்ம கூவம் ஆற்றுல வந்து குளிச்சிருக்கார், படகுல போயிருக்காங்க அவங்க உறவினர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு இயற்கை சூழல் கொண்ட ஒரு அருமையான இடமா தான் சென்னை இருந்துச்சு. அதில் பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்க. அதனால இந்த இடத்த பிரிட்டிஷ்காரன் தேர்ந்தெடுக்கிறான். பிரிட்டிஷ்காரங்க கட்டடம் கட்டுறதுக்கு ஏன் தேர்ந்தெடுக்கிறான்னா, இவனுக்கு இவ்வளோ ஒரு இயற்கை சூழலும் அவனுக்கு எதிர்காலத்தில் வந்து இந்த ஸ்கோப் இருக்கிற இடத்துல தான் கட்டுவான். இல்லைன்னா கண்ட இடத்துல போய் ரிமோட்டில் கட்டிட்டு இருக்க மாட்டான் அவன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஒரு அருமையான ஒரு மண், அருமையான ஒரு ஒரு பெருநகர சிறு சிறு கிராமங்களாக இருந்து ஒரு பெரும்பரப்பு தான் சென்னை. அதனால அது சென்னைன்னு பேர் வந்துருச்சு. ஆனால் இப்போ என்ன பேருன்னா, இப்போ நிறைய இப்போ திராவிட இயக்கங்களில் வந்து சென்னைன்னு நாங்கள் தான் பேர் வச்சோம், தமிழ்நாடு நாங்கள் தான் பேர் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் 11ஆம் நூற்றாண்டிலேயே வந்து இளம்பூரணர் சொல்லிட்டார், நும் நாடு எதுவென்று கேட்டால் தமிழ்நாடு என்று கூறல்னு சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட நீங்கள் சேர சோழ பாண்டிய கொங்கு மண்டல தொண்டை மண்டல ஈழ நாடுன்னு 6 நாடுகள், 6 நாடுகளே தமிழ் பேசினாங்க. அதற்கு முன்பாக தென்குமரி வரைக்கும் தமிழ் தான். தென்குமரி முதல் வடவேங்கடம் என்கிற இமயமலை வரைக்கும் தமிழ் கூறும் நல்லுலகம் தான். அப்போ இவங்க தமிழ்நாடு நாங்கள் தான் பேர் வச்சேன்னு சொன்னது வந்து இவங்க ஒரு தவறான பரப்புரை பரப்பிட்டு இருந்தாங்க. இப்போ மக்களுக்கு அளவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சென்னைங்கிற வந்து இப்போ இந்த சொல்லை, இந்த பெயரை நீங்கள் 1823 பிறந்து 1874 வரை நம் கண்முன்னே காட்சியளித்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கந்தகோட்டம் முருகன் கோயிலில் போய் பாடல் பாடுவார். அன்றாடம் கந்தகோட்டம் முருகன் கோயிலுக்கு போவார், திருவொற்றியூருக்கு போவார், ஒற்றீஸ்வரர் பார்ப்பார். அப்புறம் பட்டினத்தார் இதுக்கு அடக்க இடத்துக்கு போவார். அப்போ கந்தகோட்டத்தை பற்றி ஒரு பாடலே பாடியிருக்கார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கந்தகோட்டம்னே பேர். நான் சொல்றது 1823 74 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில். அதில் என்ன அழகாக பாடுற பாருங்க. திருவோங்கு புண்ணிய செயலோங்கி அன்பருள் திரளோங்கு செல்வம் ஓங்க செறிவோங்க அறிவோங்கி நிறைவான இன்பம் திகழ்ந்தோங்க அருள் கொடுத்து மறுவோங்க செங்கமல மலரோங்கு வனம் ஓங்க அப்படி பாடிட்டே வளம் ஓங்க உய்கின்ற நாள் எந்த நாள் தருவோங்கு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர். அப்படியே வரிசையாக சொல்லிட்டு வந்து என்ன சொல்றாங்க பாருங்க. உய்கின்ற நாள் எந்த நாள் தருவோங்கு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே அப்படின்னு ஒவ்வொரு பாடலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தரமேவு சென்னையில் அப்படின்னு ஒரு அடுத்தது சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தடிதுண்ணும் மதில் சென்னை கந்தகோட்டம். அப்போது சென்னைங்கிற சொல்ல வந்து வள்ளல் பெருமானார் அப்போவே பயன்படுத்தியிருக்காங்க. அவர் மதராசன் எங்கேயுமே பயன்படுத்தலை. அப்போ நமக்கு என்ன ஆயிருக்குன்னா, இது நம்ம வரலாறு, நம்ம இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிற கேட்டுக்கிட்டு இருக்கிற வரலாறெல்லாம் பிரிட்டிஷ்காரன் எழுதுனது அல்லது இந்த வடவேத ஆரியர்கள் எழுதுனது அல்லது திராவிடர்கள் எழுதுனதாக இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து ஒரு பெருங்குழப்பமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வள்ளல் பெருமானார் போன்ற நமக்கு தமிழ் சான்றோர்கள் ஆண்டோர்கள் ஞானிகளை பிடிச்சோம்னா தெள்ள தெளிவாக நமக்கு வந்து வருது. ஸோ சென்னைங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு தமிழர் மண், அது ஒரு தமிழருடைய அடையாளம். அதனால தான் அது வந்து அவ்வளோ புகழ்ந்து பாடுறாரு. ஏன்னா காரணம் என்னென்னா, இங்கே நீங்கள் வந்து அவ்வளோ அற்புதமான ஞானியர்கள் இங்கே இருந்த இடம். நீங்கள் வந்து சிவன் கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சிவன் கோயிலும் அந்த ஞானியர் வந்து அங்கே சிவ சமாதி அடைந்த இடம் தான். கபாலீஸ்வரர் ஆகட்டும், அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றீஸ்வரர் ஆகட்டும், பட்டினத்தார் இங்கே தான் வந்து ஐக்கியமானாங்க. அப்படி எக்கச்சக்கமாக இருக்குது.
இங்க நிறைய கோயில்கள் பார்க்க முடியுது. ம்.
நீங்கள் இங்கிருந்து நீங்கள் வந்து சிதம்பரம் வரைக்கும், கடலூர், புதுச்சேரியில் மட்டும் கிட்டத்தட்ட 120 சிவசமாதி கோயில்கள் இருக்குது. நீங்கள் அப்போ இது இந்த கடற்கரை வந்து ஒரு சிதம்பரம் வரைக்கும் நீங்கள் சென்னையிலேருந்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக ஒரு மெய்யியல் சார்ந்த இடமாக இருந்திருக்கு.
ஓ. ம்.
அதனால் இந்த சென்னை டே அப்படிங்கிறத விட வந்து அது சென்னை நாள்னு கொண்டாடணும், அது தமிழர் சென்னை நாள்னு கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ வைக்கிற ஒரு கோரிக்கையாக இருக்குது.
ஓகே. நம்ம நிறைய பார்க்குறோம். சென்னப்ப நாயகர், நீங்க சொன்ன மாதிரி நாயக்கர் இல்ல நாயகர் அப்படின்னு சொல்றவர், அவர் வன்னியரா அப்படிங்கிற பேச்சு ஓடிட்டு இருக்கு. அவர் வன்னியரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் அப்போ வந்து அதான் ஏற்கனவே முதலே சொன்னேன் உங்களுக்கு, வன்னியருக்கு தான் வந்து அவர்களுக்கு படையாட்சி என்கிற அவர்களுக்கு தான் வந்து அந்த நாயகர் பட்டம் இருந்துச்சு. ஏன்னா அவர்கள் வந்து அரசர்களுக்கு வந்து ஒரு பெரும் படையாக அவங்க தான் இருந்தாங்க. அதனால் அந்த காரணமாக அவர்களுக்கு நாயகர் பட்டம் கொடுக்கப்பட்டது. அதனால் அவர்கள் வந்து நீங்கள் இது என்ன ஒரு குழப்பமாச்சுன்னா, இதுக்கு நீங்கள் சான்று வேணும் அப்படின்னா, நீங்கள் விநாயகம் ஐயான்னு ஒருத்தர் இருந்தாங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. திருத்தணியை காத்த தளபதினு அவருக்கு பேர்.
ஓகே.
திருத்தணியை வந்து அவர் தான் வந்து, அவரும் குறிப்பாக மபொசி ஐயா ரெண்டு பேர் சேர்ந்து தான் அவங்க வந்து நம்முடைய திருத்தணியை வந்து கைவசம் வச்சாங்க, சென்னையை காப்பாற்றினாங்க. இல்லாட்டி சென்னை ஆந்திரர்களுக்கு போயிருக்கும் எப்போவே. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, 1905ஆம் ஆண்டிலிருந்தே எங்களை எல்லாம் இந்த எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய எங்களை எல்லாம் தெலுங்கர்களாக அவர்கள் வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. பள்ளிக்கூடங்களில் தெலுங்கு கல்வி கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, நில ஆவணங்கள்லாம் தெலுங்குல கொண்டு வந்துட்டாங்க. அது நீங்கள் சித்தூர் வரைக்குமே, திருத்தணி வரைக்கும் அந்த மாதிரி வந்துருச்சு. அப்போ நீங்கள் வந்து திருப்பதியை தாண்டி ஒரு கிட்டத்தட்ட 10-20 கிலோமீட்டர் வரைக்கும் அது தமிழர் வாழ்விடமாக இருந்திருக்கு. அங்கே நீங்கள் வன்னியர்களும் இப்போ சொல்லக்கூடிய முதலியார்கள், பல்வேறு வகையுடைய முதலியார்களும், அதே போல் பறையர்களும், எல்லா பெருங்குடி மக்களும் அங்கே வாழ்ந்திருக்காங்க. அவர்களெல்லாம் தெலுங்குரா வந்து கணக்காமிச்சிட்டாங்க.
இப்போ கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இடுக்கி மாவட்டம் போனீங்கன்னா இடுக்கி மாவட்டம் முழுவதும் பெரும்பான்மை தமிழர்கள் தான். அதற்கு பிறகு அங்கே வந்து மலையாளிகள் அங்கே வந்து குடியேறினதுக்கு பிறகு இவர்களெல்லாம் மலையாளி அப்படிங்கிறத வந்து ஆனது போல் இந்த எல்லையோரங்களில் இந்த ஒரு சிக்கல் இருக்குது.
ஓகே.
சரிங்களா? அப்போ இவங்கள இப்போ நிறைய பேர் கொடுத்து ஹைதராபாத்தில் முதலியார்னு பேர் இருக்கும். இப்போ ஹைதராபாத் முதலியார் தெலுங்கு முதலியார்னு நினச்சிட்டு இருக்காங்க. தெலுங்குக்கு முதலியார், தெலுங்கு முதலியார், தெலுங்கு வன்னியர்லாம் இல்லை.
முதலியார் கிடையாதா?
அவர்கள் பின்னாடி வந்து மொழி அவங்களுக்கு வந்து இந்த 1905லிருந்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வந்து தெலுங்கர்களாக மாற்றப்பட்டாங்க. அவங்க என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் பள்ளிக்கூடத்தில் போய் தெலுங்கு படிக்கிறீங்க, உங்கள் ஆவணங்கள் தெலுங்குல எழுதுறீங்க, தெலுங்குல பேசுகிறீங்க, அப்போ என்ன ஆகும் இயல்பாகவே? ஆனால் அவர்களோட அடிப்படை வந்து இப்போ தமிழ் பூர்வ குடிகள் அவங்க.
ஆனால் அது அவங்களுக்கே பெருசாக அவங்களே அது
அவங்க அந்த அந்த அது தெரியும். இவர் வெளிப்படையாக பதிவு பண்ணியிருக்காரு. நான் சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காரு விநாயகம் அவர்கள்.
ஓகே.
விநாயகம் அவர்கள் சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காரு, எங்களை இப்போ பர்பஸ்ஃபுல்லாக எங்களை வந்து மாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அந்த குளறுபடி. அவங்க அப்படியே மாற்றிட்டு சென்னை வரைக்கும் வந்துட்டாங்க. மதராஸ் மனதேங்கிற வரைக்கும், இது சென்னை எங்களுடைய இது வரைக்கும் அவர்கள் ஆந்திரர்கள் வந்தபோது தான் மபொசி ஐயா வந்து எடுத்தார். தலை கொடுத்தேனும் தலைநகரை மீட்பேன்னு சொன்னாங்க. இந்த சென்னை நாள் அப்படின்னா நீங்கள் வந்து இரண்டாவது அதுக்கு பிறவி வந்து மறுபிறவி கொடுத்தவர் மபொசி ஐயா. அதே போல் சென்னையினுடைய திருத்தணியை மீட்டு நமக்கு கொடுத்தவர் வந்து விநாயகம் ஐயாவும் மபொசி ஐயாவும். அங்கே கன்னியாகுமரி மார்ஷல் நேசமணி ஐயாலாம் வந்து அவர்கள் தியாகம் செய்ததை போல இங்கே ஒரு மிகப்பெரிய தியாகத்தை சேர்ந்து சென்னையின் இன்னும் நம்ம அமர்ந்து சென்னையில் அமர்ந்து கொண்டு தமிழ்நாட்டின் தலைநகரமாக பேசிக் கொண்டிருப்பதற்கு அடிப்படை காரணமே மபொசி ஐயா தான். சென்னை நாள் என்பதை மபொசி ஐயாவுடைய அவரையும் இணைத்து தான் நம்ம கொண்டாடணும். ஸோ அடுத்த ஆண்டிலிருந்து நம்ம வந்து தமிழர்களாவது இதை வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது நான் என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். நான்
ஓகே. அப்போ இருந்த சென்னை இப்போ இருக்கிறதுக்கு எப்படி இருக்குது சார்?
இல்லை, இப்போ என்னன்னா மக்கள் பெருக்கம் அதிகமாக நகரமயமாயல்ங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது இங்கே தான் உங்களுக்கு வந்து விமான வானூர்தி, அதே போல் கப்பல் போக்குவரத்துன்னு, சாலை போக்குவரத்துன்னு கிட்டத்தட்ட இந்தியாவை இணைக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இயல்பாகவே இங்கே வணிகம் அதிகமாகும். வணிகம் அதிகமாகனால அந்த மக்கள் ஆனால் கூடுதலாயிட்டாங்க. நான் 2000 வரும்போது அன்றைக்கி வந்து நீங்கள் இருந்த மக்கள் வந்து 50 லட்சம் பேர் இருந்தாங்க, 50-60 லட்சம் பேர். இன்றைக்கி 1.5 கோடி தாண்டுது சென்னையினுடைய மக்கள் தொகை. அது வந்து தமிழ்நாட்டினோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 1.5 25 விழுக்காடு பக்கமாக வந்து இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால் இப்போ வந்து நெருக்கடி அதிகமாக இருக்கிற காரணத்தினால இங்கே இருக்கான என்னென்னா இங்கே வணிகம் இருக்குது மக்களுக்கு. இங்கே இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து வாழ்கிறவங்க உழைச்சாங்கன்னா அவங்களால வந்து சம்பாதிக்க முடியும். கிராமங்களில் அந்த வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறனால இங்கே வராங்க. சென்னை நகரம் அந்த பழமையை இன்னும் இழக்கலை. அது இப்போ நகரங்கள் கட்டடங்கள் வந்து பெருசாக வந்து கட்டடங்கள் வரலாம், ஆனாலும் அதனுடைய பழமையை இன்னும் இழக்காமல் இருக்குது. அதை நம்ம போற்றி பாதுகாக்கணும்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணும்.
அந்த சென்னப்ப நாயகர் அவரை பற்றி பேசும்போது அவரோட பையன் பேர் ஐயப்பன், அது அது குறித்து அப்படிதான் வந்து ஐயப்பன் தாங்கல்ங்கிற ஒரு ஏரியா வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
ஐயப்பன் வேங்கடப்பன் 2 பேர் சொல்கிறாங்க. நம்ம அந்த வரலாற்றை நம்ம இன்னும் கூர்ந்து எடுக்கணும் நம்ம. ஆனால் அவருடைய தந்தை தான் சென்னப்ப நாயகர் அப்படிங்கிறதா வரலாறு. அது அவங்க இங்கிருந்த மண்ணு தானே. நீங்கள் இப்போது அன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு வசதி படைத்தவர்கள், நிலம் இருக்குது, பிரிட்டிஷ்காரர் எனக்கு இங்கே வந்து கோட்டை கட்டணும் நிலத்தை கேட்குறேன், நிலத்தை விற்கிறாங்க அளவுக்கு இருந்தாங்கன்னா அவர்கள் எந்த அளவுக்கு வசதியாக இருந்திருப்பாங்க.
இல்லைங்களா?
நிலம் கொடுக்குற அளவுக்கு
கொடுக்குற அளவுக்கு விலைக்கு, பிரிட்டிஷ்காரனுக்கு விலைக்கு கொடுக்குற அளவுக்கு இருந்திருக்காங்க. இந்த பெருமையை தமிழர்கள் நம்ம தான் வந்து கொண்டாடணும். ஆனால் அது வந்து அவரை நாயக்கர் நினச்சிட்டு அவங்க வந்து தெலுங்கர் நினச்சிட்டு இங்கே தவறான
தெலுங்கர் நினைச்சு நாயக்கர்னால இங்க ஒரு பேச்சு இருக்குல்ல, தெலுங்கர் அப்படின்னு.
இல்லை. நீங்கள் அதை தான் சொல்லுங்க. பெரும்பான்மை வன்னியர்கள் வாழக்கூடிய இடங்களில் போய் பாருங்கள், அங்கே இவங்களும் இருப்பாங்க. எடுத்துக்காட்டாக திருவள்ளூர், நீங்கள் காஞ்சிபுரம்லாம் போனீங்கன்னா அங்கே நீங்கள் நாயகர் யார் நாயுடு யாருன்னு தெளிவாக தெரியும். நாயுடுகளை நாயக்கர்னு கூப்பிட மாட்டாங்க அந்த மக்கள். அந்த ஊர் பொதுவான மக்கள், வன்னியர் மக்கள் மட்டும் இல்லை, பொதுவான மக்களே அவர் வந்து நாயுடு நாயுடு தான் கூப்பிடுவாங்க, வாங்க நாயுடு தான் கூப்பிடுவாங்க, நாயகரை நாயக்கர் தான் கூப்பிடுவாங்க. அது தான் தமிழ் பெயர். அது ராமசாமி அவர்களுக்கு நாயுடு தான் அவர், நாயக்கர் கிடையாது, நாயக்கர் கிடையாது அவர்.
நாயக்கர் கிடையாது, ராமசாமி நாயக்கர் கிடையாது.
அவர் ஈவே ராமசாமி ஐயா அவர் தன்னை வந்து சொல்கிறார், ஒரு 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 கன்னட பலிஜா நாயுடனுடைய ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்தவன் அவரே சொல்கிறார் அவர். சரிங்களா? கன்னட பலிஜா நாயுடுனே சொல்கிறார் அவர். அவருக்கு நாயக்கர் பட்டம் வந்து இவங்க தான் சொல்கிறது. இது நீங்கள் பூராமே நீங்கள் வந்து தமிழர்களுக்கு திராவிட பட்டமும் தெலுங்கர்களுக்கு வந்து தமிழர் பட்டமும் வந்து கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக சூட்டி சூட்டி நம்ம ஒட்டு மொத்தமும் அவர் வந்து மடைமாற்றி குழப்பத்துக்குள்ளே ஆளாக்கிட்டாங்க. இப்போ தான் இந்த வரலாறுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது நமக்கே. அது ஏன்னா நாயகர் நாயக்கர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழருக்கான பட்டம். அதுவும் பெரும்பான்மையை அந்த பட்டம் யாருக்குன்னா வன்னிய பெருங்குடி மக்களுக்கு தான் சூட்டப்பட்டது. அவர்கள் படை நாயகர்கள் என்கிற காரணத்தினால.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம் சார். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.